ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, நம்ம இன்றைக்கி கலந்து பேசிக்க போகிற ஒரு வாழ்வியல் போராட்டம்தான். அது என்னென்னா, முதியவர்களை பாதுகாக்கிறது. அவங்க வயதான பிறகு, அவங்க உடல் முடியாமல் போயிட்ட பிறகு தாய் தகப்பனை இல்லை மாமனார் மாமியாரை பாதுகாக்கிறோம் இல்லையா, வீட்டில் வச்சு இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகிறது வர்றது, இதை பற்றி பேசுகிறேன். முக்கியமாக முதியவர்களுக்காக தான் நான் இதை பேசுகிறேன். ஏன்னா முதியவர்கள் புரிஞ்சிக்கணும். அதாவது நாம் வருங்காலத்தில் ஒரு படுத்த படுக்கை ஆக போகிறவங்க தான். அதை நாம் அந்த வயசில் நம்ம பிள்ளைங்களை நம்ம நல்லா வளர்த்துருப்போம். அவங்கள ரொம்ப பெற்று வளர்த்து அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்து ஏகப்பட்ட வைத்தியங்கள் பார்த்து அவங்களுக்கு உணவு, உடை, கல்வி, அவங்களுடைய எதிர்காலம், வேலை வாய்ப்பு எல்லாமே நம்ம திருமணம் செஞ்சு வச்சுருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். சொத்து கூட அவங்களுக்கு சம்பாதிச்சு வச்சுருப்போம், அவங்க கஷ்டப்படாமல் இருக்க. ஆனால் வயதான பிறகு நாம் எப் படுத்த படுக்கை ஆயிட்டோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறது, நம்மளை பராமரிக்கிறது, நமக்கு சாப்பாடு ஊட்டுறது, இதெல்லாம் வந்து நமக்கு சில நேரம் படுக்கையிலேயே மலம் ஜலம்லாம் கழியும், மோஷன் போகிறது, யூரின் போகிறதெல்லாம் போகும், சளி இதெல்லாம் போகும். அந்த நிலைகளில் நம்மளை நம்ம நம்மளுடைய பிள்ளை, மருமகன், மருமகள், ம ம ம பிள்ளை, பொண்ணு, இவங்க தான் பேர பிள்ளைங்கள், இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க பார்த்துக்கிறத நம்ம குறை சொல்லவே கூடாதுன்றது தான் நம்ம முதியோர்களுக்கு நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள். ஏன்னா நம்மளே உணரணும், நம்ம உணரணும். நம்ம பிள்ளை நம்மளை நாம் எப்படி வச்சுருந்தோம், நம்மளை பொ நம்ம பிள்ளை நம்மளை அப்படி குறையாக கவனிக்கிறான் பாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது தப்பு. நம்ம பிள்ளை வளர்க்குறத விட நம்மளை அவங்க பராமரிக்கிறது, வயதான பிறகு நம்மளை அவங்க பராமரிக்கிறது மிக மிக சேலஞ்சானது, சவாலானது. அதாவது ஒரு குழந்த மலை ஜலம் கழிச்சிடுச்சு இல்லை மோஷன் போயிடுச்சுன்னா நம்ம அதை அசால்ட்டாக க்ளீன் பண்ணி விட்டுடுவோம், சரி பண்ணிவிடுவோம். அவ்வளவா ஸ்மெல்லு வராது. அது நம்ம செஞ்சிருவோம். குழந்தைங்கன்னா டக்குன்னு முடிச்சிருவோம். நம்ம சாப்பிடும்போது கூட அடிக்கடி குழந்தைங்கள்லாம் அதை தான் பண்ணிடும். சாப்பிடும்போது தான் இது போகுது அப்படின்ற மாதிரி நம்ம போயிட்டு அதை சரி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கை கழுவின்னு சாப்பிடுவோம். ஆனால் அதுவே ஒரு முதியவங்க, வயதானவங்க, ஆணோ பெண்ணோ, ரொம்ப வயதானவங்க, தாயோ தகப்பனோ, அவங்க அந்த மாதிரி மலஜலம் படுக்கையிலே போகிறவங்களா இருந்தால் அது நம்ம சுத்தம் பண்ணுறதுன்றது, அதுவும் யங்கர்ஸை சுத்தம் பண்ணுறாங்கன்னா மிக மிக சவாலான விஷயம். அந்த மாதிரி ச க்ளீன் பண்ணுறது அதான் ஓவர் ஸ்மெல்லாக இருக்கும். அது சளி இதெல்லாம் பாருங்கள், பெரியவங்க முதிர்ந்தவங்க அவங்க வந்து அதெல்லாம் போகிறாங்கன்னா அதை எடுத்து ஊற்றுறது, இதெல்லாம் நம்மளுடைய பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் நம்மளுடைய மகளுக்கோ மருமகனுக்கோ ம மருமகளுக்கோ மிகப்பெரிய சகிப்புத்தன்மையோடு செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
அப்போ போய் நம்ம அவங்களெல்லாம் நம்ம நம்ம எவ்வளோ சொத்து சம்பாரித்து வச்சோம், நம்ம என்ன தான் சொத்து சம்பாரித்து வச்சுருந்தாலும், எவ்வளோ தான் அவங்களுக்கு நம்ம சேமிப்பு காட்டியிருந்தாலும் வளர்த்துருந்தாலும், நமக்கு இந்த மரணப்படுக்கையில் அவங்க பண்ணுற அந்த பணிவிடைகள், அந்த கவனிப்புகள், அது வந்து நம்ம குறை சொல்லவே கூடாது. அது செய்யறதுக்கு நம்ம இதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தனால தான் நம்ம மேலே பாசம் வந்து இதைய இதை தொடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அவங்க மேலே அன்பு வரணும். அப்போ போயிட்டு குறை சொல்கிறது இல்லை, நாம் போய் யாரையோ பார்த்துட்டு என்ன இப்படி வச்சுருக்கீங்க, நான் உங்களுக்கு குறையாக கேட்டுட்டு வர்றது, இதெல்லாம் செய்யவே கூடாது. இது முதியவர்களுக்கான பதிவு. முதியவர்கள் படுத்த படுக்கை ஆகிறதுக்கு முன்னே இதை உணருங்க. நம்மளுடைய கழிவுகளை தொடுறதுக்கு யங்கர்ஸுக்கு அவ்வளோவா சகிப்புத்தன்மை இருக்காது. ஒரு குழந்தையோடைய கழிவுகளை தொடுறதுக்கு எல்லாருக்குமே சகிப்புத்தன்மை இருந்துடும். ஆனால் முதிர்ந்த வயது முதிர்ந்தவங்களுடைய கழிவுகளை தொடுறதுக்கு யாருக்கும் சகிப்புத்தன்மை இருக்காது. அதையே யங்கர்ஸு செய்கிறாங்கன்னா அதை நம்ம குறை சொல்லக்கூடாது, அதுக்கும் மேலே எதிர்பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு செய்கிறதுக்காவது நம்ம கொடுப்பின நம்ம கூட நம்ம உறவுகள் இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக இருக்க பாருங்கள். உணவு ஊட்டுறது கூட மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். ஒரு பாத்ரூமுக்கு அவங்கள கைத்தாங்களாக இட்டுட்டு போயிட்டு அவங்கள அங்கே போக வச்சு திருப்பி அவங்கள சுத்தம் பண்ணி இட்டுட்டு வர்றது மிக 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 பெரிய சவால். இது நிறைய குடும்பங்களில் நடக்குது. அது ஒரு லைஃப்பில் அது ஒரு பகுதி, அது மிகப்பெரிய பகுதி. அது வாழ்க்கையில் அது ஒரு பகுதி அங்கம். அந்த வாழ்முறையை நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் அதை யாரும் பதிவு பண்ணுறதில்ல. நான் இதை பதிவு பண்ணுறேன். முதியவர்கள் கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறது கூட ஒரு குழந்தைய டக்குன்னு தோளில் தூக்கி போட்டுக்கிட்டோ, ஒரு ஆட்டோவில் வச்சுக்கிட்டோ, ஒரு வண்டியில் உட்கார வச்சுக்கிட்டோ நம்ம போயிட்டு வந்துடுவோம். ஆனால் ஒரு முதியவங்களை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டம். அவங்கள ஸ்ட்ரெச்சர் வச்சு தள்ளிக்கிட்டு ஒரு ஒரு இடத்துக்கு இட்டுட்டு போய் அது அதாவது நம்ம செய்கிற வேலைகள் அனைத்தையும் நம்ம அர்ப்பணிச்சிடணும். ஒரு ஆளால் நடக்காது, கூட நாலு பேர் மூணு பேர் தேவை ஒரு முதியவங்களை இட்டுன்னு போகிறதுக்காக இருந்தால். அதே வந்து தாய் தகப்பன் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க ரெண்டே பேர் போய் பார்த்துக்குவாங்க. சில நேரம் ஒருத்தர் கூட குழந்தைய இட்டுட்டு போயிட்டு திருப்பி இட்டுட்டு வருவாங்க. ஆனால் முதியவர்களாக இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுட்டு போயிட்டு இட்டுட்டு வரதில் மிகப்பெரிய சவால் இருக்குது. கூட நாலு பேர் அஞ்சு பேர் தேவை. அவங்கள ஒரு இடத்துக்கு இட்டுன்னு போய் பெட்டில் சேர்க்கறது, திருப்பி ஸ்ட்ரெச்சரில் ஏற்ற, இதுக்கு குறைஞ்சது நாலு பேராவது தேவை. ரொம்ப உறவினர்களாக இருந்தால் தான் அது நடக்கும். இல்லை அக்கம் பக்கத்தில் யாரையாவது கூட்டு கூட்டு நம்ம உதவிக்கு கூப்பிடணும். இதை நாம் முதியவர்கள் புரிஞ்சுக்கணும். பிள்ளைகளுக்கு நாம் சேர்த்து வச்சு சொத்தையே நினச்சிக்கிட்டு ஒரு தலைபட்சமாக நம்மளுக்கு குறை வச்சுட்டாங்க குறை வச்சுட்டாங்க நம்ம குறை மனசோடு போய் சேர வேண்டாம். இதை நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சுருந்தாலும் அதுக்கு தகும். அவங்க நமக்கு கடைசி காலத்தில் இப்படி தொடச்சி விட்றது, நம்மளை கவனிக்கிறது, மருந்து மாத்திரை கொடுக்கறது, அவங்க நம்ம ஆதரவாக பேசலைனாலும் அவங்க கூட நம்மளை வச்சுருக்கிறதெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் தகுன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைங்கக்கிட்ட நம்ம இருக்கிற அளவுக்கு, நம்மளை கூட வச்சுருக்கிற அளவுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம், அவங்கள நம்ம நல்லா வளர்த்துருக்கோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு அவங்கள போய் குறை சொல்கிறது கண்டிப்பாக கூடாது.
இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பிரச்சனைகள் பெரியவர்களுக்கு பெரியவர்கள் குணநலனில் மாறுபாடு இருக்குது. நம்ம வந்து நான் நான் எல்லாமே சேர்த்து வச்சேன், என்னை வீணாக்கிட்டான் அப்படின்னு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு குறையெல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நடமாட்டம் இருக்கும்போது. அவங்களுக்கு நடமாட்டமே அடங்கின பிறகு, படுத்த படுக்கையான பிறகு அவங்களுக்கு நடக்கிறத அந்த குடும்பம் தான் சந்திக்கும். இதை முதியவர்கள் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதிகமாக நம்ம குடும்ப குடும்பங்களை பற்றின விமர்சனங்களை, நம்ம பெண் பிள்ளைகளை, நம்ம மருமகளை, மருமகனை, பேர பிள்ளைகளை பற்றின விமர்சனங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம அவசரப்பட்டு சில வார்த்தைகள்லாம் சொல்லிட்டா பின்னாடி நம்ம படுத்து கிடக்கும்போது அவங்க தான் செய்வாங்க. நம்ம போய் யார் யார் காதுலேயே சொல்லிட்டு வந்தோம் பாருங்க, அது கதையாக தான் பேசப்படுமே தவிர நம்மளை கவனிப்பாக மாறாது. அதையும் சொல்கிறேன். சில பேர் பா பார்த்துக்காத அவங்கள பற்றி பேசலை, பார்த்துக்கிறவங்கள பற்றி நான் பேசுகிறேன். சில பேர் தாய் தகப்பனை பார்த்துக்கவே மாட்டாங்க. அவங்க எவ்வளோ வசதி இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பார்த்துக்கவே மாட்டாங்க. அவங்கள பற்றின கதை இல்லை இது. இது நம்ம பேசிக்கிறது பார்த்துக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறைகளுக்கு நம்ம நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும், அவங்கள வந்து குறை சொல்லக்கூடாதுன்றது தான் முதியோர்களுக்கு நானும் ஒரு முதியவராக இருந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.